கண்ணீர் கணவாயிலே சஞ்சலமடைந்து துயர் கொண்டு அயர்வடைந்து ஆதரவின்றி பரதவிக்கின்றேன். ஐயோ தாயே, உலகமாயானது என்னை கஷ்டப்படுத்துகின்றதே. நாலு பக்கமும் தீமையும் துயரமும் வளைந்து என்னை பங்கப்படுத்துகின்றதே. அரவின் வாய் தேனை போல் நடுங்குகின்றேனே, ஆலைவாய் கரும்பு போல் நெருக்கப்படுகின்றேனே, அன்னையில்லா பிள்ளை போல் அந்தரிக்கின்றேனே, புலியின் வாய் குட்டி போல் பரதவிக்கின்றேனே, அம்புதைத்த மான் போல் அலறுகின்றேனே, அந்தர வழியில் அகப்பட்ட பாலகன் போல் திகைக்கின்றேனே. அம்மா தாயே, தஞ்சம் என்று அடைய இடமே இல்லையே, ஆதரவளிக்க மனிதரோ இல்லை, ஆறுதல் உரைக்க அன்னையும் இல்லை. என் செய்வேன் தாயே, நீர் கரடி புலி வசிக்கும் கானகத்தூடே எழுந்தருளியிருந்து ஆதரவற்றவர்களையும் துன்ப துயரங்களால் பீடிக்கப்படுகிறவர்களையும் கிலேசமுற்றவர்களையும் உமது சந்நிதிக்கு அழைக்கின்றேன். உமது இன்பத்தொனியை கேட்டு உமதண்டையோடி வந்து நிற்கிற உமது அடியாரை கிருபை கண் கொண்டு பாரும். என்மேல் அன்பு கூரும், உமது திருச்சுதனை கோரும், என்னிடரை தீரும், எனக்கு தேவையானவைகளை தாரும். மாமரியே தயாபரியே, நான் உமது சலுகையால் அடைந்ததும் அடைகிறதும் அடைய போவதுமாகிய சகல இகபர நன்மைகளுக்காகவும் உமக்கு நன்றி அறிந்த ஸ்தோத்திரம் சொல்லி என்னையும் எனக்கு சேர்ந்தவர்களையும் எனக்குள்ள யாவற்றையும் உமக்கு பாத காணிக்கையாக வைக்கின்றேன்.
கடைசியாய் என் அன்புள்ள தாயாரே, நானும் நீர் எமது பங்கை விட்டு பிரிய இருக்கிறதனால் உமது பாதார விந்தத்தை முத்தி செய்து உமது ஆசீர்வாதத்தை கேட்கிறேன். அவ்வாசீர்வாதம் என் மேலும் எனக்குள்ள யாவற்றின் மேலும் இருக்க கடவது. ஆமென்.